Guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு 3 டைப்பிங் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தம்ப்நெயிலே பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. டைப்ரைட்டிங் தெரிந்தால் மாதம் 60,000 ரூபா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான நான் செல்ஃபாக ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய பேமெண்ட் ப்ரூஃபே நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த வழிகளில் அந்த 3 வழிகள் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த 3 வழிகளில் எந்தெந்த வழிகளில் நீங்கள் செல்ஃபாக வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த இடத்துல அப்டேட்டாக கொடுக்க போகிறேன். அதாவது இந்த வீடியோ பண்ணுறதுக்கான மோஸ்ட்டு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ. அதாவது கமெண்ட் செக்ஷனில் ரீசெண்டாக போய் செக் பண்ணோம் அப்படின்னா மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனான வெப்சைட்டு மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய் ஏர்ன் பண்ணாலும் பரவாயில்ல, செல்ஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது எந்த ரெஃபரும் பண்ணாமல் செல்ஃபாக நான் வந்து டைப்பிங் பண்ணி என்னால் ஏர்ன் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களால் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் கூட ஏர்ன் பண்ணுற அளவுக்கு இந்த இடத்துல இருக்குது இன்கம். ஸோ இது யாருக்கும் தெரியறது கிடையாது. உங்களுக்கு இந்த இடத்துல நான் க்ளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் வீடியோ நீங்கள் எண்டு வரைக்கும் பார்த்தா தான் இது என்ன ஜாப்பு எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரிய வரும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் கொடுத்தாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது டைப்பிங் பண்ணுறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது வீட்டில் இருந்துக்கிட்டே 60,000 ரூபா மேலே வந்து ஏர்ன் பண்ணலாம். இது நிறைய மக்கள் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. House wife, college student, work பண்ணுறவங்க எல்லாருமே இதை ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு தெரியறது கிடையாது, அவ்வளோதான். இது வந்து ரொம்ப வந்து விட்டுரும். அதாவது இது வந்து இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் நம்மளுக்கு தெரியாமல் இது வந்து விட்டுரும். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான பெஸ்ட் வெப்சைட்டை பற்றி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அப்வொர்க். இந்த அப்வொர்க்கை பற்றி ஆல்ரெடி ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து எப்படி அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணுறது, எப்படி ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த அப்வொர்க் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ட்ரஸ்டட் பை 5 மில்லியன் பிஸ்னஸ் வந்து இதில் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட மைக்ரோசாஃப்ட்டு, ஏர்பிஎன்பி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைப் வச்சுருக்காங்க. ரொம்ப டாப் பிராண்டடில் வந்து கூட தான் அவங்க வந்து டைப் வச்சுருப்பாங்க. ரொம்பவே ஒரு நம்பகமான வெப்சைட்டு. இதில் வந்து எப்படி ஜாப் வந்து நம்ம வந்து டைப்பிங் ஜாப் வந்து கெட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா upwork.com இந்த வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளியராக புரிய வரும். அந்த வீடியோ பார்க்காம இதுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கிறது ரொம்பவே ரேர். ஸோ ப்ரௌசிங், டைப்பிங், ஃப்ரீலான்சிங் ஜாப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட்டு 27 மினிட்ஸ் அகோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க இடெக் கம்பெனிலேருந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத சொல்லியிருப்பாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு இவங்க வந்து பே பண்ணுவாங்கங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த லெவலுக்குள்ளே அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க சொன்னக்கூடிய விஷயத்தை நீங்கள் டைப் பண்ணி எக்ஸல் சீட்லேயோ இல்லை மைக்ரோ MS office வேர்டுலேயோ நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க சொன்னக்கூடிய அமௌண்ட் உங்களுக்கு வந்து பே பண்ணிடுவாங்க. இது மூலிமா நம்ம வந்து குறைஞ்சது மந்த்லி 60,000 ரூபாய்க்கு மேலேயே நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் சாரி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கே குறைஞ்சது நம்ம வந்து 3500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லலாம். உங்களுக்கு டைப்ரைட்டிங்கில் நீங்கள் வந்து நல்லா ஸ்பெஷலிஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, டைப்ரைட்டிங்கில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் 10,000 ரூபாய் கூட ஒரு இதுக்கு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கிற முடியும். இது வந்து ஒரு நம்பர் 1 பெஸ்ட்டு வந்து ஒரு ஆன்லைன் ஜாப்ஸ் சைட்டுன்னு சொல்லலாம். இதில் நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதுக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், இந்த 3 விதமான வெப்சைட்டுக்கு என்னென்ன ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறதையும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதுக்கு உங்களுக்கு லேப்டாப் இருந்தால் ரொம்பவே பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. மொபைல் ஃபோன் மூலியமாகவும் டைப் பண்ணி டைப்பிங் ஜாப் வந்து எடுத்து பண்ணலாம். லேப்டாப் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா டைப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டைப்ரைட்டிங் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பை இந்த மாதிரி கீபோர்டில் தான் எல்லாருமே டைப் பண்ணி பழகிருப்பீங்க. டைப்ரைட்டிங் அதாவது கம்ப்யூட்டர் லேப்டாப் இல்லாதவங்க மொபைல் ஃபோனில் ட்ரை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. இதில் இருக்கக்கூடிய பிளான்னா என்னங்கிறத நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்டாக கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே my dear friends, இன்றைக்கி நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா megatypers.com. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மாதம் வந்து $200 மேலே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. $200னா எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 15,000 ரூபா 16,000 ரூபா கிட்ட சம்திங் வரும். நீங்கள் ஒரு மாதம் மட்டுமே இந்த வெப்சைட்டில் 16,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதில் சிம்பிள் கான்செப்ட் தான் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து ரெஃபர் கிடையாது. செல்ஃபாக தான் நீங்கள் வந்து அந்த இது டேட்டாவை கொடுக்க போகிறாங்க, நீங்கள் டைப் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க. இதுதான் கான்செப்ட்டு. இந்த இடத்துல வீட்டில் இருந்துக்கிட்டே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து வீட்டில் ஹஸ்பண்ட் அண்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸு வந்து கம்பெனிக்கு எல்லாம் ரெடி பண்ணி விட்டதுக்கப்புறம் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இதை வந்து எடுத்து பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது வீட்டில் இருந்துக்கிட்டே 15,000 ரூபாய் சேலரி வந்து நம்ம வந்து எடுக்கலாம். ஹஸ்பண்டே டிபெண்ட் பண்ணி என்றைக்குமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கை கட்டி யாருக்கும் வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவையும் பக்காவாக தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள். எல்லா விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். நான் வந்து ஒரு நாள் பண்ணேன், நீங்கள் சொல்கிற மாதிரி 60,000 ரூபாய் எனக்கு வரல, நீங்கள் சொன்ன மாதிரி 15,000 ரூபாய் எனக்கு வரல, இதெல்லாம் ஃபேக்கான வெப்சைட்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. இது இந்த மாதிரி ரீசெண்டாக நடக்குது. அதுக்காக தான் நான் இந்த இடத்துல அப்டேட் வந்து கொடுத்துட்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் கன்சிஸ்டன்சியாக பண்ணணும். தொடர்ந்து யார் ஒருத்தர் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சீக்கிரமே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்கிறாங்க, நான் சொல்லலை. இந்த வெப்சைட்க்கான லிங்க்குமே வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இதில் என்னெல்லாம் கான்செப்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வேர்டு கொடுத்துருவாங்க. அந்த வேர்டுக்கு வந்து நம்ம டைப் பண்ணி தான் கொடுக்கணும். இதில் வந்து அமௌண்ட் வந்து அவங்க வந்து பே பண்ணுவாங்க. எவ்வளோ கிரெடிட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதில் பாருங்கள். எவ்வளோ அமௌண்ட் விழுகுதுங்கிறதையும் பார்த்தா இதில் தெரியும். டேரெக்டாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். பேபால், பேடிஎம் எது வழி வேணாலும் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து லாகின் சாரி சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் சைன் அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து house wife, college student, working people, இல்லை வேலை தேடிட்டு இருக்கவங்க எல்லாருமே இதில் வந்து எடுத்து பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து எதுவுமே இங்கே வந்து குறை கிடையாது. டிகிரி படிச்சிருக்கணும், இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியமும் இதில் வந்து கிடையாது. லேப்டாப் யூஸராக இருந்தீங்கன்னா ஓகே, நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வெப்சைட்டில் சாலிடாக 16,000 ரூபா 17,000 ரூபா நீங்கள் இந்த ஒரு மாதத்துக்கு ஏர்ன் பண்ண முடியும்.
ஓகே my dear friends, நம்ம தேடாக பார்க்கக்கூடிய சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா blogger.com. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பிளாகரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருச்சு, இதில் நீங்கள் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இன்வால்மெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா 60,000 என்ன 1 லட்சம் கூட ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நான் செல்ஃபாக எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்கேங்கிறத இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு ஒரு சில இமேஜ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நான் வந்து யாருமே ரெஃபர் பண்ணாமல் நான் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிலீவ் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நம்ம அதாவது ஒரு சில ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே ஸ்டார்டிங்கில் வந்து எண்டு வரைக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பிளாகர்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. Content writer. கண்டென்ட்னா என்ன? நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கண்டென்ட்டு. படித்து ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது ஒரு கண்டென்ட்டு. ரோட்டில் ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது ஒரு கண்டென்ட்டு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கண்டென்ட்டு சொல்லுவோம். வீடியோ பார்க்குறதும் கண்டென்ட்டு தான், டைப் பண்ணுறது மூலியமாகவும் கண்டென்ட் தான். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க கண்டென்ட்டுனா நம்ம வந்து கண்டென்ட் ரைட்டர் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து ஆர்டிக்கல் எழுதணும், நம்ம வந்து ஆர்டிஸ்ட்டாக இருக்கணும், ஆத்தராக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க. அதுதான் கிடையாதுங்க. கண்டென்ட் ரைட்டர் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி சிம்பிள். ஈஸியான முறையில் கண்டென்ட் ரைட்டர் ஆக முடியும். கண்டென்ட் ரைட்டர் மூலிமா சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபாய்க்கு மேலேயே நம்ம வந்து மாதம் ஏர்ன் பண்ண முடியும். அதுதான் யூடியூப்லேயே போட்டு ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க, கண்டென்ட் ரைட்டருக்கு இவ்வளோ சேலரியா அவ்வளோ சேலரியா, கண்டென்ட் ரைட்டர் ஆவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டென்ட் ரைட்டருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஷயமே கிடையாது. பிளாகர் எழுதுறது தான் கண்டென்ட் ரைட்டர்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் பிளாகர் எழுத முடியும். நான் வந்து ஒரு ஆர்டிக்கல், நான் வந்து நல்லா கட்டுரை எழுதுவேன், நான் வந்து கவிதை எழுதுவேன்ப்பா, நான் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறவங்களும் இந்த இடத்துல பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து நியூஸ் வந்து நல்லா ரீட் பண்ணுவேன், நான் வந்து நியூஸ் வந்து ஆர்டிக்கலாக எழுதுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பிளாகரில் வந்து எழுதலாம். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் பிளாகரில் எழுதலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் காலேஜ் படிச்சிருப்பீங்க, காலேஜில் படிக்கக்கூடிய அந்த நோட்டை வந்து இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா அது சும்மா தான் வீட்டில் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் எடுத்து இதில் எழுதுங்க. அந்த ஆன்லைனில் எழுதி நீங்கள் பப்ளிஷ் போட்டிங்க அப்படின்னா பார்க்கக்கூடிய விசிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு இந்த இடத்துல வருமானம் வந்துகிட்ருக்கு. இதை பண்ணிங்கனாலே வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஸோ இதை நான் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த விஷயத்தை உங்களுக்கு தனியாக ப்ரீஃபாக வீடியோ வேணுங்கிறத கேளுங்க. அதாவது இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய 3 விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியெல்லாம் சொல்ல கிடையாது. ஏன்னா வீடியோ வந்து எண்டு வரைக்கும், அதாவது ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா உங்களுக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பணம் என்ன தான் பணமாகவே இருந்தாலும் போர் அடிச்சிரும். அதனால தான் சொல்கிறேன், 3 வெப்சைட்லேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் தான் சொல்லியிருக்கேன். இது வந்து இருக்குது, இது வந்து இருக்குது இப்படி வந்து பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இந்த 3 வெப்சைட்டில் ப்ரீஃபாக உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ ட்ரை அது போடுறதுக்கு நான் வந்து ரெடியாக இருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு ரீசெண்டாக எந்த ஒரு ஆன்லைன் ஜாப் வெப்சைட்டோ ஆப்போ வந்து வரல.
அப்படி வர வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனாக ஒரு ஆப்ஸ் வந்து இல்லை வெப்சைட் வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் ரைட்டர் ஆகிறது எப்படி, இந்த மாதிரி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்காக வச்சுருக்கேன். பட்டு உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ஒரே விஷயம் தான் பண்ணணும். நம்ம சேனலுக்கு எப்படி இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணீங்களோ இதே மாதிரியும் ஃப்யூச்சர்லேயும் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பெண்டிங் வீடியோஸ்லாம் இன்னும் காத்துக்கிட்டு இருக்குது. எனக்கு போடுறதுக்கு தான் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த 3 வெப்சைட்டில் உங்களுக்கு என்ன வெப்சைட் வந்து ப்ரீஃபாக வேணுமோ, ஒரு 10 கமெண்ட்டு சேம் கமெண்ட்டாக வந்துச்சுன்னா அந்த கமெண்ட்டை மட்டும் நான் வந்து ரீட் பண்ணிவிட்டு, இப்போ பிளாகரை பற்றி ஒரு 10 பேர் கேட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக பிளாகர் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். ஆல்ரெடி நம்ம பிளாகர் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, அது மூலிமா எப்படி போஸ்ட் போடுறது எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். பிளாகரை பற்றி கண்டிப்பாக ஃப்ரீஃபாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கண்டிப்பாக வரும். அந்த 2 வெப்சைட்டு, அதாவது மெகா டைப்பர்ஸ், Upworkers, இதில் வந்து எப்படி வந்து ப்ரொப்போசல் வந்து வாங்குறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் அப்டேட் வந்து கொடுக்க போகிறேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இல்லை எனக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள்கிட்ட நான் பேசணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா இன்ஸ்டா ஐடி கீழே கொடுத்துருக்கேன். அதில் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கன்சிடென்சியாக பண்ணுங்கள். யாரையும் நம்பி நம்ம வந்து இருக்கக்கூடாது. நம்மளை நம்புவோம், கண்டிப்பாக நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம யாரையுமே நம்பி இருந்தது கிடையாது, இதுக்கப்புறமும் இருக்க போகிறதும் கிடையாது. நம்மக்கிட்ட மொபைல் ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது. நம்ம வந்து இது வரைக்கும் ஏதோ கிரிக்கெட்டை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், வடிவேல் காமெடி பார்க்குறோம், சன் டிவியில் சீரியல் பார்க்குறோம். அது மூலிமா நம்மளுக்கு ஏதாவது வருமானம் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இருக்கக்கூடிய இன்னைக்கு காலங்களையாவது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நம்ம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ண போகிறோம். ஹார்ட் ஒர்க்கு இந்த இடத்துல பண்ணவே வேண்டாம். ஹார்ட் ஒர்க் பண்ணாமே ஸ்மார்ட் ஒர்க்கு பண்ணியே நம்ம வந்து மாதம் 50,000 ரூபாய்க்கு மேலே வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் இது வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பேமெண்ட் ப்ரூஃப்ஸ், அந்த பிளாகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இன்கம் எல்லாம் வரும். அப்போ அதை எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல நான் ஷோ பண்ணியிருக்கேன். எண்டில் வந்து பாருங்கள். ஓகே my dear friends, இதான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பேமெண்ட். அதாவது பிளாகரில் நான் வந்து கண்டென்ட் ரைட்டராக இருக்கேன். அது மூலிமா எனக்கு வந்து கிடைச்ச அமௌண்ட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இதே போல் நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கணும், இதை விட அதிகமாக ஏர்ன் பண்ணுவீங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்ன டவுட் இருந்தாலும் டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடத்துல இன்கம் இருக்குது, நம்பி தாராளமாக வந்து ஒர்க் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்சென்ஸோடைய அஃபீஷியல் பேஜு. என்னுடைய டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்கான ரெவன்யூஸு. போன மந்த்து எனக்கு இன்னும் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. AdSense YouTube channel and blogger run பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்ரி மந்த்து 21ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா டேரெக்டாக இந்த டாலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விட்ராவல் பண்ணி கொடுத்துருவாங்க. இது போல் வந்து பார்த்திங்கன்னா $844 வந்து இப்போதைக்குன்னு பேலன்ஸ் ஆகிருக்கு. அதாவது போன மந்த்து மார்ச் மந்த்து நான் வந்து டைப் பண்ணி வச்சதில் வந்து பார்த்திங்கன்னா $844 வந்து இருக்குது. இதை இந்தியன் மணிக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 ரூபாய்க்கு மேலே வரும். அதுக்கு போன மந்த்து பிப்ரவரி மந்த்து வந்து பார்த்திங்கன்னா 708 ரூபா, அது வந்து ஒரு 53,000 ரூபாய் இந்த மாதிரி எனக்கு வந்திருந்தது. கொஞ்சம் எனக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் செல்ஃபாக எல்லாருக்கும் சொல்கிறது கிடையாது.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக சொல்கிறேன். சீக்ரெட் விஷயம் என்னென்னா, நான் எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை இன்றைக்கி பண்ணியிருக்கோம், இந்த மாதம் ஒரு 800 பண்ணியிருக்கோம்னா அடுத்த மாதம் 900 ரூபா பண்ணணும், சாரி 900 பாயிண்ட்டு தான் எடுக்கணுங்கிறதான் என்னுடைய டார்கெட்டாக இருக்கும். நான் வந்து டார்கெட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிப்பேன். எந்த விஷயத்துலையும் சரி, வெளியில் போகிறதா இருந்தாலும் டார்கெட்டு இந்த டைமிங்குள்ளே என்னால் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து நம்பிக்கை வச்சு பண்ணிங்கன்னா மட்டும்தான் அதில் வந்து உள்ளே இன்வால்மெண்ட் ஆக முடியும். நிறைய விஷயத்தை லேர்ன் பண்ணிக்கோங்க. லேர்ன் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ண ஆரம்பிங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜென்ரேட் ஆகும். இந்த வீடியோஸில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் டவுட்டை க்ளியர் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் டவுட்டை க்ளியர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸுமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.